டிட்வா புயல் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை மழை நீர் சூழ்ந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகள் மழைநீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக தூத்துக்குடி மாநகராட்சி மற்றும் தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். தூத்துக்குடியை அடுத்துள்ள மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்கு உட்பட்ட மேற்கு காமராஜர் நகர் பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தங்களது அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு சிரமத்திற்கு உள்ளாகியுள்ள அந்த மக்கள் வாக்கு கேட்டு வரும்போது மட்டும் இந்த பகுதிக்கு சாலை வசதி செய்து தருகிறோம், மின்சார வசதி செய்து தருகிறோம் என்று பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தனர். ஆனால் தொடர்ந்து ஒவ்வொரு முறை மழை பெய்யும் போதும் நாங்கள் பல கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் என்று குற்றம் சாட்டி வருகின்றனர்.
இந்த ஏரியாவில் இடுப்பளவு தண்ணி கிடக்கு. தண்ணி எடுத்து விடுங்க. நாங்கள் வந்து கடைக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம், குழந்தைகளை வச்சுக்கிட்டு. மழை பெஞ்ச நாள்லேருந்து தண்ணிக்குள்ளே தான் எல்லாரும் நடந்து வராங்க. எல்லாத்துக்கும் காய்ச்சல், எல்லாருமே காய்ச்சல்ல எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
2 வாரமா நல்ல தண்ணி ரொம்ப கெட்டி கிடக்கு. யாருமே வந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி நாங்க தண்ணிக்குள்ள எத்தனை தடவை நாங்க வெளியில அலையிறது, கடைக்கு போக முடியல, எடுக்க முடியல, நிம்மதியா தூங்க கூட முடியல. எப்போ என்ன வருது வைக்கினே தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ள பூச்சிகள்லாம் வருது, நடமாடுது. சின்ன பச்சை பிள்ளையில வச்சுட்டு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் தூத்துக்குடி மாநகரம் மற்றும் மாநகரத்தை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் மழை நீரானது சூழ்ந்துள்ளது. குறிப்பாக மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மேற்கு காமராஜ நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழை நீரானது சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி உள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.